செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு கடற்கரை சாலையில் கானத்தூர், ரெட்டிக்குப்பம், முட்டுக்காடு, கோவளம், செம்மச்சேரிக்குப்பம், நெமேலிக்குப்பம், பட்டிப்புலம், மாமல்லபுரம் என 30க்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்கள் உள்ளன. இந்நிலையில் நெமேலிக்குப்பம் மீனவ கிராமத்தில் துவங்கப்பட்ட கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்திற்காக அமைக்கப்பட்ட ஆலைகளால் அப்பகுதியில் குடியிருக்கும் 300க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் மழைக்காலங்களில் கடல் அரிப்பு ஏற்பட்டு அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். எனவே அப்பகுதியில் தூண்டில் வலை அமைக்க வேண்டும் என்று கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்து வந்துள்ளனர். ஆனால் தற்போது வரை அப்பகுதியில் தூண்டில் வலை அமைக்கப்படாததால் கடல் அரிப்பு ஏற்பட்டு சுமார் 15 மீட்டர் தூரம் வரை கடல் அலை வந்து சாலைகள் அடித்து செல்லப்பட்டது. 400 மில்லியன் கொள்ளளவு கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் ஆலைகள் துவங்கப்படுவதால் அவ்விடத்தில் பாறைகள் கொட்டப்பட்டு அதற்கான பணிகளை தீவிரப்படுத்தி வருகின்றனர். இதனால் கடல் சீற்றம் நெமேலிக்குப்பம் மீனவ கிராம மணல் பரப்புகளை அரித்து கடற்பகுதியில் 8 அடி முதல் 10 உயரத்திற்கு கடல் அரிப்பு ஏற்பட்டு மணல் திட்டு உருவாக்கியுள்ளது. இதனால் மீனவர்கள் படகுகளை கடலுக்குள் இயக்கி தொழில் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவலறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். எஸ். பாலாஜி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுடன் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று கடல் அரிப்பு ஏற்பட்ட பகுதியினையும் இடிந்து விழுந்த அம்மன் கோயிலையும் பார்வையிட்டார். அப்போது ஒன்றிய மாநில அரசுகளின் உத்தரவுடன் அப்பகுதியில் தூண்டில் வலை அமைக்க நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக மீனவ கிராம மக்களிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். எஸ். பாலாஜி உறுதியளித்தார்.
கடற்கரை சாலை ஒட்டி இருக்கக்கூடிய மீனவ கிராமங்களில் தொடர்ச்சியாக கடல் அரிப்பு பிரச்சனைகள் இருந்து வருவதை தமிழ்நாடு அரசினுடைய கவனத்திற்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் முதல் தெரிவித்து வந்ததன் அடிப்படையில் ஏற்கனவே சில மீனவ கிராம பகுதிகளில் கடல் அரிப்புக்கான தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் மிக குறிப்பாக இன்றைக்கு நெம்மேலி குப்பம் என்கின்ற இந்த பகுதியில் தொடர்ச்சியாக கடல் அரிப்பினால் மிகப்பெரிய பாதிப்புகள் இருப்பதை தமிழ்நாடு அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றதன் விளைவாக கடந்த நிதிநிலை அறிக்கையின் பொழுது சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நெம்மேலி குப்பத்திற்கென தூண்டில் வளைவு அமைப்பதற்கென அரசு நிதியை ஒதுக்குகிறோம் என்கின்ற உத்தரவாதத்தை அளித்திருந்தார்கள். அந்த பணி தொடங்கப்படவில்லை என்கின்ற நிலையில் கடந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு மீன்வளத்துறை மற்றும் கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து இது தொடர்பாக நிலையை எடுத்துச் சொல்லியிருந்தேன். அதன் பிறகு அலுவலர்களை சந்தித்த பொழுது இது போன்ற திட்டங்கள் கடலோரம் கொண்டு வரக்கூடிய ஷோர் ப்ரொடெக்ஷன் ஸ்ட்ரக்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கடல் அரிப்பை தடுக்கக்கூடிய திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு, மாநில அரசு இரண்டு அரசுகளும் சேர்ந்து பங்களிப்பு செய்து இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. இந்த திட்டத்தில் கூட ஒன்றிய அரசினுடைய பங்கு நிர்வாக ஒப்புதல், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் வந்த பிறகுதான் துவங்க முடியும் என்கின்ற நிலையில் இன்னமும் இந்த பணி துவங்கப்படாமல் இருக்கிறது என்பதை சொன்னார்கள்.
திருநெல்வேலியில் உள்ள அன்னை வேளாண்கனி மருத்துவமனையில் 24 வயதான கர்ப்பிணி பெண்ணின் நீர்க்கட்டி பாதிப்பு உள்ள செயல்படாத சிறுநீரகத்தை லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை மூலம் அகற்றி மருத்துவர்கள் சாதனை புரிந்துள்ளனர். பொது மற்றும் லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் டாக்டர் அந்தோணி ராஜ் தலைமையில் அறுவை சிகிச்சை நிபுணர்கள், செவிலியர்கள் மற்றும் தொழில்நுட்ப பணியாளர்கள் உள்ளடக்கிய குழு இந்த அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக மேற்கொண்டு மருத்துவமனைக்கு புகழ் சேர்த்துள்ளனர். திருவண்ணாமலை நகரில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகள் விற்பனை நடைபெறுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து போலீசார் லாட்டரி விற்பனை குறித்து தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் திருவண்ணாமலை கிருஷ்ணகிரி சாலை அரசு கல்லூரி அருகே வேலூரை சேர்ந்த முத்துசாமி என்பவரிடம் இருந்து லாட்டரி சீட்டுகளை வாங்கி விற்பனை செய்த திருவண்ணாமலை செஞ்சி பகுதியைச் சேர்ந்த தமிழ்குமரன், கணேசன், குமரேசன், சுப்பிரமணி, சுபாஷ், யுவராஜ், அஸ்கர் ஆகிய 8 பேரை திருவண்ணாமலை நகர காவல் நிலைய போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்களிடம் இருந்து 2 சொகுசு கார்களை பறிமுதல் செய்ததோடு மேலும் தலைமறைவான ஒருவரை தேடி வருகின்றனர். இதேபோல் திருவண்ணாமலை நகர பகுதிகளில் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகளை விற்பனை செய்த குடியாத்தத்தை சேர்ந்த அருண், வேலூர் கொசப்பேட்டையை சேர்ந்த கோபால் ஆகிய இருவரை திருவண்ணாமலை மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் அன்பரசன் தலைமையில் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதலே மேகமூட்டத்துடன் கூடிய காலநிலை நிலவி வந்த நிலையில் சுமார் 1 மணி நேரமாக மிதமான மழை பெய்தது. குறிப்பாக சேரிங் கிராஸ் மத்திய பேருந்து நிலையம், உதகை நகரம், பிங்கர் போஸ்ட், காந்தல், HPF, Thalaikunda மற்றும் கிராமப்புற பகுதிகளான லவ்டேல், சாந்தூர், கரடா, முத்திரை, பாலாடா உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக கடும் குளிர் நிலவி வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் முசிறி நகராட்சி பகுதியில் உணவு பாதுகாப்புத்துறை மாவட்ட நியமன அலுவலர் ரமேஷ் பாபு தலைமையில் அலுவலர்கள் திடீர் ஆய்வில் ஈடுபட்டனர். அப்போது முசிறி கைகாட்டையில் இருந்து 5 கடைகளில் 1 கிலோ 215 கிராம் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் புகையிலை பொருட்களை விற்பனைக்கு வைத்திருந்ததை பறிமுதல் செய்த அதிகாரிகள் 5 கடைகளுக்கும் சீல் வைத்தனர். மேலும் அபராதம் விதிக்கப்பட்டு மேல் நடவடிக்கைக்காக முசிறி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அரசு மருத்துவமனை வளாகத்தில் 5 கோடி மதிப்பீட்டில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவிற்கான புதிய கட்டிடம் கட்டப்பட்டு கடந்த மாதம் 8ஆம் தேதி மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு ஆகியோரால் திறக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த கட்டிடம் பயன்பாட்டில் இல்லாமல் மூடப்பட்டு உள்ளது. மக்களின் வசதிக்காகவும் விபத்தில் சிக்கியவர்களுக்கு துரித சிகிச்சை அளிப்பதற்காகவும் கட்டப்பட்ட கட்டிடத்தை பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை மதுரவாயல் அடுத்த அடையாளம்பட்டு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் ஏராளமான மாணவர்கள் பயின்று வரும் நிலையில் கல்லூரி முடிந்து மாணவர்கள் கல்லூரியில் இருந்து வெளியே வந்து கொண்டிருந்தனர். அப்போது மாணவன் ஒருவனை அங்கிருந்த சக மாணவர்கள் சாலையில் ஓட ஓட விரட்டி சென்று சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதனை ஏராளமான மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் இருந்தும் கண்டும் காணாமல் இருந்துள்ளனர். இதுகுறித்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வரும் நிலையில் மதுரவாயல் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே கீழடியில் 10ஆம் கட்ட அகழாய்வு கடந்த ஜூன் 18ஆம் தேதி தொடங்கியது. தமிழக தொல்லியல் துறை ஆணையர் சிவானந்தம் மேற்பார்வையில் கீழடி அகழாய்வு தள இயக்குநர் ரமேஷ், இணை இயக்குநர் அஜய் மற்றும் தொல்லியல் மாணவர்கள் ஆகியோருடன் 40க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அகழாய்வு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் 9வதாக தோண்டப்பட்ட குழியில் 1.5 அடி விட்டம் கொண்ட சுடுமண் தொட்டி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் விளிம்பில் கலைநயம் மிக்க வளைவான கோடுகள் உள்ளன. இதனை அடுத்து தொடரப்பட்ட பணியில் இருவண்ண சுடுமண் பானை, கொடி போன்று வரையப்பட்ட பானை, வளைவான கோடுகள் கொண்ட பானை உள்ளிட்டவைகள் கண்டறியப்பட்டுள்ளன. திருச்சி மாவட்டம் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த இடி மின்னலுடன் மழை பெய்தது. இந்நிலையில் மணப்பாறை அருகே உள்ள ஆண்டவர் கோவில் பூசாரிப்பட்டியைச் சேர்ந்த பாக்கியம் என்பவருக்கு சொந்தமான ஒரு பசுமாடு மற்றும் 2 கன்று குட்டிகள் மின்னல் தாக்கியதில் உயிரிழந்துள்ளது. இந்நிலையில் பாக்கியத்தின் வாழ்வாதாரமாக இருந்த மாடுகள் உயிரிழந்ததால் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே சோலூர் மட்டம் பகுதியில் மளிகை கடை நடத்தி வருபவர் ராஜேந்திரன். இவருக்கு சொந்தமான நிலத்தில் கட்டிடம் கட்டுவதற்காக இயந்திரம் மூலம் மண்ணை வெட்டி டிப்பர் லாரி மூலம் சோலூர் மட்டம் கீழ் கோத்தகிரி செல்லும் சாலையில் உள்ள வனத்துறைக்கு சொந்தமான காப்பு காட்டில் அத்துமீறி கொட்டியுள்ளனர். இந்த மண் சரிந்து காப்பு காட்டில் உள்ள ஆற்றில் தண்ணீரை தடுத்து நின்றதால் பழங்குடியினர் வசிக்கும் 18 கிராமங்களுக்கு தண்ணீர் தடைபட்டு உள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் குடிநீரின்றி அவதிக்குள்ளாகி வருவதாக வேதனை தெரிவித்துள்ள பழங்குடியினர் ராஜேந்திரன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள ஆடுதுறையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மொத்த கிடங்கு உள்ளது. இங்கு ரேஷன் கடைகளுக்கு விநியோகம் செய்ய வேண்டிய 50 கிலோ எடையுள்ள அரிசி மூட்டைகளை லாரியில் ஏற்றி வைத்திருந்தனர். இந்நிலையில் அதிகாலை 3 பேர் மினி லோடு ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனத்தில் சுமார் 50 மூட்டை ரேஷன் அரிசிகளை ஏற்றிக் கொண்டிருந்தனர். அப்போது ரோந்து பணியில் ஈடுபட்ட திருவிடைமருதூர் போலீசார் வாகனங்களை பறிமுதல் செய்ததோடு அரிசி கடத்தலில் ஈடுபட்ட அவனியாபுரம் மதனா தெருவை சேர்ந்த முகமது ஃபைசல், காங்கேயம்பேட்டை புதுத்தெருவை சேர்ந்த சுபாஷ், சூரியனார்கோவில் வடக்கு தெருவை சேர்ந்த கண்ணதாசன் ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கும்பகோணம் திருவையாறு சாலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பாபநாசம் ஒன்றிய குழு சார்பில் ஒன்றிய குழு தலைவர் செல்வகுமார் தலைமையில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அண்டக்குடி பகுதியில் சாலை விரிவாக்க பணியால் சாலையோரம் குடியிருந்து வரும் குடும்பங்களுக்கு மாற்று இடம், தொகுப்பு வீடு வழங்க கோரியும், இந்த குடிமக்களுக்கு குடிநீர் தடையில்லாமல் மின்சாரம் வழங்க கோரியும், திருவையாறு குடி ஊராட்சி வலுத்தமங்கல பகுதியில் ஆதி திராவிடர் தெரு மக்களுக்கான சுடுகாட்டிற்கு செல்லும் சாலையை சீரமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே புதுப்பாளையம் வீரகாமாட்சி அம்மன் கோவில் தெருவில் குடியிருந்து வருபவர் சுகுணா. ஓய்வு பெற்ற கிராம சுகாதார செவிலியரான இவர் தனது வீட்டில் ஆங்கில மருத்துவ சிகிச்சை அளிப்பதாக சுகாதாரத்துறைக்கு புகார் வந்தது. அதன் பேரில் சுகாதாரத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது வீட்டில் தனியறை அமைத்து நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்த்து வந்ததோடு காலாவதியான மருந்துகள், ஊசிகள் ஆகியவற்றை பயன்படுத்தி வந்ததும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து உடுமலை அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவ அதிகாரி அறையில் சுகுணாவிடம் திருப்பூர் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகளின் இணை இயக்குநர் கண்ணன் மகாராஜன் முன்னிலையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. விசாரணையில் உரிய கல்வித் தகுதி இல்லாமல் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்ததை ஒப்புக்கொண்டார். இந்நிலையில் குடிமங்கலம் காவல் நிலையத்தில் உரிய ஆதாரங்களுடன் சுகுணா மீது மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் புகார் அளித்துள்ளார். ஓய்வு பெற்ற செவிலியர் போலி மருத்துவராக மருத்துவம் பார்த்து வந்து சுகாதாரத்துறையின் நடவடிக்கைக்கு உள்ளாகியிருப்பது பெரும் பரபரப்பை அப்பகுதியில் ஏற்படுத்தியுள்ளது. திருப்பதி திருக்குடை ஊர்வலம் சென்னையில் இருந்து CTH சாலை வழியாக பாடி, கொரட்டூர், அம்பத்தூர், திருமுல்லைவாயில் வழியாக ஆவடி சென்றடைகிறது. இந்நிலையில் திருப்பதி குடை வருவதையொட்டி பாடி அடுத்த மண்ணூர்பேட்டையில் கொரட்டூர் குற்றப்பிரிவு ஆய்வாளர் முத்துக்குமரன் என்பவர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தார். அப்போது கொளுத்தும் வெயிலில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதால் திடீரென சாலையில் மயங்கி விழுந்துள்ளார். இதையடுத்து அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார்.
திண்டுக்கல் RVS பொறியியல் கல்லூரி திருமண மண்டபத்தில் 35வது பட்டமளிப்பு விழா கல்லூரி முதல்வர் ரமேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் கடந்த 2022-23 கல்வியாண்டில் தேர்ச்சி பெற்ற முதுநிலை மற்றும் இளநிலை பொறியியல் படிப்பு முடித்த மாணவ மாணவிகள் 300 பேருக்கு காந்தி கிராம நிகர்நிலை பல்கலைக்கழக பதிவாளர் ராதாகிருஷ்ணன், கல்லூரி செயல் அலுவலர் வேணுகோபால் முருகதாஸ் ஆகியோர் பட்டங்களை வழங்கினர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா பீமிசல், திருப்புவனவாசல், கரூர், ஏமல், அமரடக்கி, தாளனூர் போன்ற பகுதிகளில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி நன்றி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டம் மற்றும் சிறைத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதையடுத்து பேசிய நவாஸ்கனி பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவேன் என்று உறுதியளித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள பாரூர் ஊராட்சியில் தென்பெண்ணை ஆற்றில் மீன் குஞ்சுகளை விடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பாக மீன்வளத்தை அதிகரிக்கும் வகையில் மீனவர் நலத்துறை துணை இயக்குநர் சுப்பிரமணியன் ஆற்றில் மீன் குஞ்சுகளை விட்டு தொடங்கி வைத்தார். இதில் கிருஷ்ணகிரி அணை அரசு மீன் பண்ணையில் 45 நாட்கள் வளர்க்கப்பட்ட ரோகு, மிர்கால், கட்லா, கல்லாசு மற்றும் சேல்கொண்டை ஆகிய 5 ரக மீன் குஞ்சுகள் தென்பெண்ணை மற்றும் காவிரி ஆற்றில் 1,80,000 நாட்டினை மீன் குஞ்சுகள் விடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இயக்குநர் ரத்தனம், ஆய்வாளர்கள் கதிர்வேல், பவதாரணி மற்றும் வருவாய்த்துறையினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் முன்னோடி வங்கிகள் இணைந்து உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வி கடனுதவி வழங்கும் நிகழ்ச்சி பாரத் அறிவியல் மற்றும் நிர்வாகவியல் கல்லூரியில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் நடைபெற்றது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி, மாநகர மேயர் சன் ராமநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் 68 மாணவர்களை தேர்வு செய்து 5,38,00,000 மதிப்பிலான வங்கிக் கடனுதவிகள் காசோலைகள் மூலம் வழங்கப்பட்டது. நெல்லை மாவட்டம் அம்பை மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதிகளுக்கு தற்போது 3 முறை பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வழக்கம் போல் பேருந்து இயக்குவதற்காக நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் பேருந்து நோக்கி சென்றுள்ளனர். அப்போது அங்கிருந்த யானைகள் நடத்துனர் பாடலிங்கம் மற்றும் ஓட்டுநர் ராஜ்குமாரை விரட்டியதாக கூறப்படுகிறது. இதில் தப்பி ஓடிய இருவரும் பேருந்திற்குள் ஏறியுள்ளனர். தொடர்ந்து அந்த காட்டு யானை பேருந்தின் கதவை தாக்கியுள்ளது. இதில் பேருந்தின் கண்ணாடி உடைந்து சேதமானது. இதை பார்த்த அங்கிருந்தவர்கள் யானைகளை அடர் வனப்பகுதிக்குள் விரட்டினர். இதில் நடத்துனர் பாடலிங்கத்திற்கு வலது கால் பகுதியில் காயம் ஏற்பட்ட நிலையில் அவர் அம்பை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் சம்பவம் நடந்த இடத்தில் அம்பை வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மத நல்லிணக்க பாத யாத்திரை நடைபெற்றது. ஆலங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் சிலையில் இருந்து துவங்கிய பாத யாத்திரை ஆலங்குளத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக சென்று வட்டாட்சியர் அலுவலகம் அருகே நிறைவடைந்தது. இதில் திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி, நெல்லை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு, மாநில பொதுச் செயலாளர் எம்.எஸ். காமராஜ், வடசென்னை மாவட்ட தலைவர் எம்.எஸ். திரவியம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் அரியலூர் அரசு கலைக் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் சென்னை, திருச்சி, கோவை, கரூர் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு 2000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு தகுதியின் அடிப்படையில் ஆட்களை தேர்வு செய்தனர். இதில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி கலந்து கொண்டு 128 நபர்களுக்கு தனியார் துறைக்கான பணி ஆணையினை வழங்கினார்.